வீட்டுக்கு வசூல் பண்ண அனுப்புறோம். கட்டாதவன் எவனோ அவன்கிட்ட எப்படிதான் கலெக்ஷன் பண்றது?
அப்படின்னா பணம் கட்டாத எல்லாரும் வீட்டுக்கும் இது மாதிரி தான் ரவுடிங்களை அனுப்புவீங்களா? அதுவும் ராத்திரி நேரத்தில். இந்தியாவில் இருக்க மொத்த கவர்மெண்ட் பேங்க்லையும் கடன் வாங்கிட்டு திருப்பி கட்டாத பணம் எவ்வளோ தெரியுமா?
சொல்லு.
1.5 லட்சம் கோடி. இதை வாங்கினவன் எவனும் சாதாரண ஆள் இல்லை. இந்தியாவில் இருக்க டாப் மோஸ்ட் பெரும்புள்ளிங்க. அவன் அவனும் 500 கோடி 600 கோடின்னு கடனை வாங்கி வச்சுக்கிட்டு ஜாலியாக சுத்திட்டு இருக்கானுங்க. நம்ம பேங்க் அதிகாரிங்க அவங்களோட சேர்ந்து உட்காந்து குடிச்சிட்டு கார்ல போறவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அந்த கடனையும் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. கடைசியில நம்ம வீரத்தை மாட்டு லோன் வாங்கணுன்ட்டே ஆட்டு லோன் வாங்கணுன்ட்டே காட்டிட்டு இருக்கோம். என்ன லாஜிக் சார் இது? கோடியில கடன் வாங்கினவன்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கான், கோழிக்கு கடன் வாங்கினவன்லாம் செத்துக்கிட்டு இருக்கான். தண்டல் கரண்ட்டை வட்டிக்கு வாங்கினா வட்டி ஜாஸ்தின்னு நம்மளை தேடி வர்றாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? வட்டிக்கு வட்டி, கூட்டல் வட்டி, பெருக்கல் வட்டின்னு போட்டு அவன் தாலியா இருக்கிறோம். கந்து வட்டி போட்டு பணம் வாங்கினா குண்டர் சட்டம்னு சட்டம் சொல்லுது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? குண்டர்களை அனுப்பி கந்து வட்டி வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா தான் பேசுற. பணத்தை கட்ட முடியாதவன் எதுக்கு கிரெடிட் கார்டு வாங்கணும்? ஹலோ.
சார், நான் ஏசி பேங்க்.